ஜனநாயகத்தை பற்றி பேச தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எந்தவிதமான அருகதையும் கிடையாது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. கோவை சரவணம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதியின் கவுண்டம்பாளையம் தொகுதி ஊழியர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அமமுக மற்றும் பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: கோவை பாராளுமன்றத்தை பொறுத்தவரை வேட்பாளருடன் சண்டையிடுவதற்காக போட்டியிடவில்லை. கோவை மக்களின் நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போட்டியிட இருப்பதாக அண்ணாமலை தெரிவித்தார். பாஜக இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொடுத்திருந்த நிலையில் தற்போது அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளது. ஆனால் திமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை தற்போது வரை நிறைவேற்றவில்லை என்றும், அதே வாக்குறுதிகளை நம்பர்கள் மாற்றி பாராளுமன்ற தேர்தலில் அறிவித்தது வேடிக்கையாக உள்ளது என்றும் விமர்சனம் செய்தார். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வளர்ச்சி கட்டுப்படுத்துவதற்காக கோவை பாராளுமன்ற தேர்தலில் இன்று போட்டியிட்டு நன்மை செய்ய உள்ளதாக அண்ணாமலை கூறினார். அண்ணாமலை என்ற பட்டனை அழுத்தினால் பொதுமக்களுக்கு மத்திய அரசுக்கும் பாலமாக இருந்து கோவை மக்களுக்கு நன்மை செய்யப்போவதாக அண்ணாமலை கூறினார். அண்ணாமலை எப்போதும் கோவை மக்களுக்கு ஒரு ஹாட்லைனாக இருப்பதாகவும் மத்திய அரசுடன் இணைந்து கோவை மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சிகளை கொண்டு வரப்போவதாக தெரிவித்தார். மேலும் எழுநூறு நாட்களில் சட்டமன்ற தேர்தல் வருகையொட்டி கோவையின் வளர்ச்சி கண்டு பொதுமக்கள் பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள் என்றும் கூறினார். ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை என்றும் கூறினார்.
ஆனால் காலங்காத்தால ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் கதவை தட்டி க கைது பண்ணுறாங்கல்ல, ஜனநாயகமா? சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டால் சேஷாத்ரி போன்றவர்களை கைது பண்ணி உள்ளே வைக்கிறாங்க, ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்குது. அது ஜனநாயகமா? அது ஜனநாயகமான்னு கேட்குறேன். அதனால் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒருவருக்கு தகுதி இல்லைன்னா எப்படி ரஷ்யாவில் ஸ்டாலின்கிற பேர் ஜனநாயகத்துக்கு எதிராக இருந்தாங்களோ அதே மாதிரி Tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற பெயரும் ஜனநாயகத்துக்கு எதிராக தான் இருக்கிறார். இரண்டு ஸ்டாலினுக்கும் ஒப்பிகை போட்டிங்கன்னா எந்தவித மாறுபாடும் இல்லை. அவங்க சீக்ரெட் போலீஸை வச்சு ரெண்டு மணிக்கு தூக்குவார், இவர் ஸ்டேட் போலீஸை வச்சு மூணு மணிக்கு அரெஸ்ட் பண்ணுவார். அதனால் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே உரிமை இல்லை என்றால் அது அண்ணன் ஸ்டாலின் அவர்.